இன்னைக்கு உங்க பிரியா ராமசுவாமி. இன்னைக்கு உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போறது என்னன்னு பாத்தீங்கன்னா சீஸ் பால்ஸ். இந்த சீஸ் பால்ஸ் எப்படி செய்யறதுன்னு அதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறதையும் பார்ப்போம் வாங்க. நேயர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா சீஸ் கியூப் இந்த பார்த்தீங்கன்னா கடையில் விற்கும். இதை வந்து ஷாப்பில் ரிலையன்ஸ் பிரஸ் இந்த மாதிரி கடையில் விற்கும். அதை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நான் அதை வந்து கட் பண்ணியிருக்கேன். ஒரு இதை வந்து 4 பீஸாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு 2 பீஸ் வேணாலும் கட் பண்ணிக்கோங்க. இந்த லெவலுக்கு கட் பண்ணிக்கோங்க. அடுத்து நான் வந்து சில்லி பொடி, ரெட் சில்லி பொடியும் கரம் மசாலா, கறி மசாலா இல்லை கரம் மசாலா, இது அரை ஸ்பூன் அது அரை ஸ்பூனையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு முட்டை தேவையான அளவுக்கு இப்போ வந்து 4 இது அளவுக்கு நான் வச்சுருக்கேன். 4 ரொட்டி அளவுக்கு நான் இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ரஸ்க்கு பொடியை நுணுக்கி வச்சுருக்கேன். இப்போ நான் அந்த முட்டையோட இந்த ரெட் சில்லி பவுடரையும் கரம் மசாலையும் போட்டு நான் மிக்ஸ் பண்ண போகிறேன் ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த க்யூப்ஸை ஃபஸ்ட்டு இந்த முட்டை மிக்ஸ் பண்ண போகிறேன். நல்லா பெரட்டி எடுக்க போகிறேன். பெரட்டி எடுத்துட்டு ரெண்டாவது இந்த ரஸ்கில் போட்டு பெரட்டி எடுக்க போகிறேன். பெரட்டி எடுத்துட்டு திரும்ப மறுபடியும் முட்டையில் முக்கி எடுக்க போகிறேன். முக்கி எடுத்துட்டு திரும்ப இந்த ரஸ்கில் போட்டு பெரட்ட போகிறேன். பெரட்டி நீங்கள் ஒரு பிளேட்டில் இதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நேயர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த சீஸ் பால்ஸை நல்லா ஃபஸ்ட்டு ரஸ்க்கு அரைச்சி வச்சதுலேயும் அந்த முட்டையிலையும் ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா முட்டையில் எடுத்து டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரஸ்கில் போட்டு பரட்டிட்டு திருப்பி மறுபடியும் அகெயின் திரும்ப மறுபடியும் முட்டையில் முக்கிட்டு திருப்பி மறுபடியும் நான் ரஸ்கில் போட்டு பரட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை எப்படி பொரிக்க போகிறேன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா இந்த கலரில் நல்ல ப்ரௌனிஷ் கலரில் வந்துருச்சா? அவ்வளோதான், வெந்ததுக்கு இதுதான் அடையாளம். அடுத்து ஆஃப் பண்ணிடுங்க. நேயர்களே, இப்போ உங்களுக்கு சுவையான சீஸ் பால்ஸ் ரெடி. இதை நீங்களும் நல்லா செஞ்சு பார்த்து சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு, உங்கள் பேரண்ட்ஸுக்கு, உங்கள் குழந்தைகளுக்கு இதை செஞ்சு கொடுங்க. இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஈஸியான வேலையும் கூட.